எப்பதான் ரோகிணி மாட்டுவாங்களான்னு சொல்லி யாரெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ அவங்களாம் வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டு ரோகிணி நல்லா வசமா முத்துக்கிட்ட மாட்டிட்டாங்க. அதாவது சீதா மூலியமா மனோஜை ஏமாத்தின பொண்ணு ஜீவா தான் தெரிஞ்சுக்கிட்ட முத்து ரொம்ப கோவமா ஜீவா பார்க்கறதுக்காக ஹோட்டலுக்கு போறாரு. அங்க போயிட்டு நீ தானே வந்து மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்திட்டு போன ஜீவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்டு அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியாகுது. ஆமா நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் தான் மனோஜோட தம்பி, என் அப்பா பணத்தை திருடிட்டு ஓடுன உன்னை போய் நல்லா சவரேன்னு சொல்லிட்டு இத்தனை நாளா என் கார்ல வச்சு சுத்திட்டு இருந்த பாரு, என்ன சொல்லணும்? ஆமா மனோஜ் கிட்ட திருடிட்டு போனேன் என்னோட அப்பாவோட பணம் அந்த 27 லட்சம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் தான் அந்த பணத்தை அப்பவே மனோஜ் கிட்ட கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்லவும் யாரை ஏமாத்த பாக்குற, அந்த மனோஜ் மாதிரி எல்லாத்தையும் நம்பிட்டு போற ஏமாளி நினைச்சி என்ன மரியாதையை இப்ப அந்த பணத்தை எடுத்து வை அப்படின்னு சொல்றாங்க. போன டைம் நான் இந்தியாவுக்கு வரும்போதே வந்துட்டு மனோஜ் கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டேன், அது மட்டும் இல்லாம அந்த பணத்துக்கு வட்டி போட்டு 30 லட்சமா நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க முத்துக்கு வந்து பயங்கர அதிர்ச்சியாகுது. என்ன சொல்ற, நீ சொல்றது உண்மைதானா அப்படின்னு சொல்லவும் ஆமா உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க வேணா மனோஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்துக்கு இங்க பயங்கர அதிர்ச்சியாகுது. ஓ அப்ப அந்த ஓடுகளினை பணத்தை திரும்ப வாங்கினது வந்து வீட்டுல யார்கிட்டையும் சொல்லாம அமுக்கி வச்சுட்டானா, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாரு நீ பண்ண தப்புக்கு என் கூட வந்து வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்ப ஜீவா இருந்துட்டு ஆமா அந்த மனோஜ் கிட்ட முடிக்க வேண்டிய கணக்கு எனக்கு ஒன்று பாக்கி இருக்கு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து கூட ஜீவா கிளம்பி வராங்க. இங்க வீட்டுக்கு வந்த முத்து ரொம்ப கோவமா மனோஜ் இழுத்து நிக்க வச்சு ஏண்டா அப்பாட்ட இருந்து எடுத்துட்டு ஓடுனி அந்த 20 லட்சம் பணம் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்னடா ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்கிற, அதான் அந்த ஜீவா எங்கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப விஜயா இருந்துட்டு எதுக்குடா பழைய விஷயத்தையும் மறுபடியும் பேசி அவன்கிட்ட சண்டை போடுற அப்படிங்கவும் ஏன்னா பழைய விஷயமா அது வந்து இப்பதான் புதுசா ஆரம்பிக்கவே போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அங்க நின்னுட்டு இருக்க உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க ஜீவா வீட்டுக்குள்ள வரவும் அதை பார்த்துட்டு மனோஜ் ரோகிணிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அப்பா இந்த பொண்ணு யார் தெரியுமா, மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்திட்டு போச்சுல்ல அந்த பொண்ணு தான். முத்து இப்படி சொன்னதை கேட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்னடா சொல்ற அப்படிங்கவும் முத்து இருந்துட்டு இதுக்கே ஷாக்கானா எப்படிப்பா, அந்த பொண்ணு வந்துட்டு இந்த ஓடுகலைக்கு அந்த பணத்தை எப்போ திருப்பி கொடுத்துட்டாங்க, அந்த காசுல தான் இவ வந்து ஷோரூமே ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜை பிடிச்சி வெளுத்து வாங்குறாரு முத்து.